தோழர், என் பேர் வந்து ராஜாங்கம். எம்டிசி நிறுவனத்தில் கடந்த 36 ஆண்டுகளாக பணி புரிந்து 2016ஆம் ஆண்டில் பணி ஓய்வு பெற்றேன். இப்போது ஓய்வு பெற்றோர் நல சங்கத்தினுடைய மாதவரம் பணிமனையினுடைய கமிட்டி தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இப்போது சிஐடி சங்கமும் ஓய்வு பெற்ற பணியாளர் ஓய்வு பெற்றோர் அமைப்பு சேர்ந்து ரேவா அமைப்பு சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த போராட்டம் 18ஆம் தேதி தொடங்கியது. இன்றோடு 25வது நாளை எட்டி கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கையெல்லாம் வந்து புதிய கோரிக்கைகள் அல்ல. கடந்த 14 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளை ஒட்டித்தான் இந்த கோரிக்கையை ஒட்டி இந்த தொடர் 25 நாள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. முதல் நாள் போராட்டம் பல்லவனில் தொடங்குனது. மற்ற மண்டலங்களில் அந்தந்த மண்டல தலைமையகத்தில் தொடங்குனது. ஆனால் பல்லவன் அலுவலகத்தில் அன்னைக்கு இரவே இங்கே யாரும் தங்கக்கூடாது என்ற நிர்பந்தம் காரணமாக மறுநாள் காலையில் வரும்பொழுது எல்லாத்தையும் கைது பண்ணுற நடவடிக்கை காவல்துறை எடுத்த உடனே நாங்கள்லாம் மவுண்ட் ரோட்டில் போய் மறியல் பண்ணோம், திடீர் மறியல். உடனே அரசாங்கம் என்ன சொன்னது, இப்படி திடீர் மறியெல்லாம் பண்ணலாமா, பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கே என்று ஒரு நாள் கைது பண்ணி வச்சுட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. அது பின்னாடி 144 போட்டாங்க. இப்போ இந்த கோரிக்கையெல்லாம் என்ன, தீர்க்கப்படாத கோரிக்கை என்னன்னா 14 ஆண்டு காலம் கடந்த ஆட்சியிலையும் சரி இந்த ஆட்சியிலும் சரி, கடந்த ஆட்சியிலேயே போராடும் பொழுது ஆளுங்கட்சி சங்கமாக இருக்கக்கூடியவர்கள் எங்கள் கூட சேர்ந்து போராடினாங்க. அந்த கோரிக்கை ஓய்வற்ற அன்றே 30 வருஷம் 36 வருஷம் பணி செய்து ஓய்வு வர போகும்போது வெறும் கையோட வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருக்குது. எந்த துறையிலையும் இப்படி நடந்துக்கிறது இல்லை. மற்ற அரசு துறை அனைத்துலையும் ஓய்வு வர்ற அன்றைக்கே அவர்களுக்கான பிஎஃப், கிராஜுவேட்டி, லீவு சரண்டரு எல்லாமே கையில் கொடுத்து அனுப்புகிற ஏற்பாடு இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான போக்குவரத்து துறையில் மட்டும் இந்த ஒரு 10 ஆண்டு காலமாக ஓய்வு வர்ற அன்னைக்கு வெறும் பேப்பர் கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ பேப்பர் கூட கொடுக்கறதில்ல. நான் உழைச்ச காசு எவ்வளோ இருக்குது, எவ்வளவு தர வேண்டியது இருக்குது நிர்வாகம்னு சொல்லாத வெறும் துண்டவும் டவலவும் ஒரு தட்டும் கையில் கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு அவல நிலையில தான் இந்த தொழிலாளி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் 15வது ஒப்பந்தம் இப்போ நடந்தது. அந்த ஒப்பந்தத்தில் ஓராண்டு அரியர்ஸை தரமாட்டேன்ட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய 9 மாதத்துக்கு தர்றேன்னு சொல்கிறாங்க. 4 தவணையில் தர்றேன்னு சொன்னாங்க. இன்றைக்கு பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு அந்த 4 தவணை இன்றைய ஒப்பந்தம் முடிஞ்சு 3 மாதம் ஆச்சு, இன்றைக்கு வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. அதே போன்ற பழைய 2003க்கு பின்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் கொடுக்குறேன்னு சொல்லி தேர்தல் காலத்தில் ஒரு முதல்வர் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலேயே வச்சார். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடமாக அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த அறிவிப்பும் வெளியிடலை. அப்போ பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தணும். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு ஓய்வு பெற நாள் அன்னைக்கே பணப்பலனை கொடுக்கணும். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு மருத்துவ காப்பீடு கொடுக்கணும். பணியில் இருக்கும்போது மருத்துவ காப்பீடு இருக்குது. அவர் பணியை விட்டு வெளியில் வந்துட்டா அண்ணா அடுத்த மறுநாள் அவருக்கு மருத்துவ காப்பீடு இல்லை. அப்போ அந்த இது தொடர்ந்து அந்த மருத்துவ காப்பீடு வழங்கணும் அப்படின்னு கேட்குறான். முதல்வர் காப்பீடு கூட எங்களுக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு கிடைக்கல. இப்போ 70 வயசுக்கான தொழிலாளிக்கு ஒரு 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 குடிமகனுக்கு நான் ரேஷன் பொருளை இலவசமாக வீட்டிலேயே கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொல்கிற முதல்வர் 70-75 வயசு தொழிலாளி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கா 25 நாளாக. ஆனால் அவங்க கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. அவ புதிய தொழிலாளிக்கு பென்ஷனை அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தணும். ஊதிய ஒப்பந்தப்படி ஊதிய அரியர்ஸை வழங்கணும். ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு ஓய்வு பெற நாள் அன்றைக்கே அனைத்து பணப்பலனும் வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். அதே ஒன்று ஒப்பந்தம் நடக்கும் போதெல்லாம் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பென்ஷனை மாற்றி அமைத்து அதனுடைய பேசிக்கை உயர்த்தி கொடுக்கணும். ஒப்பந்த பலனை கொடுக்கணும். அதை கொடுக்கறது இல்லை. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் போட்ட அம்மா பென்ஷன் என்ற ஒரு 300 ரூபாயில் தொடங்கி 1000 ரூபா வரைக்கும் வழங்கிட்டு இருந்தாங்க. அந்த பென்ஷன் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. வழக்கு போட்டோம், வழக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த பென்ஷனையும் கொடுக்கறது இல்லை, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. டிஏ உயர்வு கேட்டு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கடந்த ஒரு 2015லேருந்து போராடிக்கிட்டு இருக்கோம். வழக்கு போட்டோம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்டில் வரைக்கும் தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பு வந்ததை தவணை முறையில் அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரியர்ஸ் எப்போ தருவாங்க? அப்போ ஜனவரிக்குள்ளே இதெல்லாம் தர்றேன் அப்படின்னு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அரியர்ஸை பற்றி எதுவும் பேசலை. அவன் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, பணியில் இருக்க தொழிலாளிக்கு எப்போயெல்லாம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கும் டிஏ உயர்வை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்குது. இப்படி பென்ஷனில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், இன்றைக்கு பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளியுடைய பிரச்சனைகள், இன்றைக்கு பணிமனைகளை வந்து தனியாருக்கு கொடுத்துருக்காங்க, தனியார் கான்ட்ராக்டில் விட்டுருக்குறாங்க. அரசு பணம் செலவு பண்ணி பஸ்ஸை வாங்கும், அதை தனியார் ஓட்டுவாங்க அப்படின்னா அரசுல இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்தில் ஓட்டக்கூடிய தொழிலாளிக்கு அந்த திறமை இல்லைன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி பணிமனைகளை இன்று தனியார்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ சமூக நீதி பேசக்கூடிய அரசு அந்த பழைய அந்த தனியார் கான்ட்ராக்டிட்ட போனால் எந்த தொழிலாளியாவது சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு அடிப்படையில் பணி நியமனம் இருக்குமா? இருக்காது. பணி பாதுகாப்பு இருக்காது. அவருடைய சம்பள நிர்ணயம் இருக்காது. யாரோ ஒரு கான்ட்ராக்ட்காரர்கிட்ட போய் சம்பளம் வாங்குவாங்க. ஏதாவது பிரச்சனைனா இவன் என் தொழிலாளியே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்படி தொழிலாளிகளுக்கான அந்த சுரண்டல் முறையை அந்த முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த அரசு சென்று கொண்டிருக்குது. மேலும் இன்றைக்கு மதுரையிலையும் கோவையிலையும் தனியாருக்கு விடுவதாக அரசு அறிவிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே தனியார் மயத்தை தடுக்க வேண்டும்.
அப்போ தான் சமூக நீதி இங்கே பாதுகாக்கப்படும். இப்போ இன்னைக்கு இலவசமாக கொடுத்துருக்க பஸ்ஸு இதெல்லாம் வந்து நீடிச்சு நிற்குமா? பெண் மகளிர் கொடுத்துருக்க இதெல்லாம் நீங்கள் சமூக பாதுகாப்புக்காக நான் கொடுக்குறோம் மகளிர் பேருந்துன்னு விட்டுருக்கீங்களே, தனியார்ட்ட போனால் இது இந்த துறையை போயிடும், மாணவருடைய பயணச்சீட்டு சலுகையும் போயிடும். இப்படி பொதுமக்களை பாதிக்கக்கூடிய, தொழிலாளிகளை பாதிக்கக்கூடிய அந்த மோசமான கொள்கைகளை வாபஸ் வாங்க வேண்டும். இத்தனை நாளாக போராடியும் இந்த முதல்வரை கண்டும் காணாது இந்த பிரச்சனையில் தலையிடாது இருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். உடனடியாக போக்குவரத்து அமைச்சரும் முதல்வர் தலையிட்டு போக்குவரத்து அமைச்சரை அனுப்பி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். சென்ற ஆட்சியிலே போராடும் பொழுது இதே முதல்வர் தான் வந்து எங்கிட்ட வாக்குறுதி கொடுத்தார், இந்த வேலை நிறுத்தத்தை நிறுத்தி கொள்ளுங்க, 2017 நிறுத்தி கொள்ளுங்க, நீங்கள் ஆட்சி தான் அடுத்து வரும், வந்த உடனே 100 நாளில் உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்த்துறேன்னாரு. இப்போ வச்சிருக்க கோரிக்கை அனைத்துமே அவர் ஆட்சியில் இல்லாத காலத்திலே வச்ச கோரிக்கை தான், புதிய கோரிக்கைகள் எதுவுமே இல்லை. அப்போ தீர்க்க மனம் இல்லை தான். 25 நாள் போராடி இந்த பக்கம் திரும்பாது இருந்தால் இது மோசமான, நாங்கள் பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத அளவுக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை பொதுமக்களை பாதிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் தான் முதல்வர் தலையிடுவாரா என்ற ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கிறது. அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் பாராமுகமாக இருக்கிறாங்க. இந்த போக்கு அது சரியில்லை. ஆகவே இதனை வலியுறுத்தி அரசு தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்வு காண வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை, ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு அறிவிப்பு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிறுத்தப் போவதில்லை. மேலும் தீவிரப்படுத்துவோம், வேற வேற வடிவுகளில் போராட்டத்தை துரிதப்படுத்துவோம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.